செந்தமிழின் இனிமை. குட்டீஸ், ஐம்புலன்களை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஐம்புலன்கள் அல்லது ஐம்பொறிகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐம்புலன்களில் என்னென்ன உறுப்புகளை நம்ம சொல்வோம்னா, கண், காது, மூக்கு, நாக்கு, தோல்.
கண், காது, மூக்கு, நாக்கு, தோல்.
ஓகேவா? இந்த ஐந்தும் தான் ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஐம்பொறிகள் மூலமாக நம்ம என்னென்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அதன் செயல்பாடுகளை பார்க்கலாம். கண் பார்த்தல்,
கண் பார்த்தல்,
தொலைக்காட்சி பார்த்தல்,
தொலைக்காட்சி பார்த்தல்,
செல்போன் பார்த்தல்,
செல்போன் பார்த்தல்,
புத்தகம் பார்த்து படித்தல்.
புத்தகம் பார்த்து படித்தல்.
காதுகளால் நாம் கேட்கிறோம்.
காதுகளால் நாம் கேட்கிறோம்.
கிளாஸ் ரூமில் மிஸ்ஸு லெசன் எடுக்கிறத கேட்கிறோம். டிவியில் பார்த்தல் மற்றும் கேட்டல் ஆகிய செயல்பாடுகள் நடக்கிறது. மூக்கு முகர்தல்.
மூக்கு முகர்தல்,
நம்ம மூக்கால் என்னென்ன செய்கிறோம்? பூவோடைய வாசனையை நம்ம முகர்ந்து பார்க்கிறோம். அடுத்து நம்ம கிச்சன்லேருந்து அம்மா சமைக்கும்போது வரக்கூடிய வாசனையை முகர்ந்து பார்க்கிறோம். வாய் சுவைத்தல்.
வாய் சுவைத்தல்,
இங்கே பாருங்க, நாக்கால் தான் நம்ம டேஸ்ட்டை உணர முடியும். குட்டி பையன் என்ன பண்ணுறான்? ஐஸ்கிரீமை சுவைக்கிறான். கேக்கை இங்கே ஒரு குட்டி பையன் சுவைத்து பார்க்கிறான். உடல் உணர்தல். உடல் உணர்தல். தோல் மூலமாக தான் நம்ம பொருளின் தொடுதல் உணர்வை பெறுகிறோம். குட்டி நாயை தொட்டு பார்த்தல், கோழியை தொட்டு பார்த்தல், இதெல்லாம் வந்து நம்ம தோல் மூலமாக நம்ம பெறுகிறோம். கண் பார்த்தல், காது கேட்டல், மூக்கு முகர்தல், நாக்கு ருசித்தல், தோல் தொடுதல். இங்கே இருக்கிற உடல் உறுப்புகளையும் அதோட பயன்பாடுகளையும் மேட்ச் பண்ணி பாருங்கள் குட்டீஸ். உங்களோட இது அசைன்மெண்ட் ஒர்க். ஓகே.